சுவிட்சர்லாந்திலிருந்து இம்முறை இலங்கை செல்பவர்களுக்கு ஓர் அரிய வாய்ப்பு. இலங்கைக்கான விமான டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ள ஆயிரக்கணக்கில் அள்ளி வீச தேவையில்லை. ஜூலை முதல் ஆகஸ்ட் வரை இ-ஃபிளை நிறுவனத்தாரின் அதிரடி சலுகையில் இணைந்து வரும் எண்ணூற்றி ஐம்பது பிராங்குகளில் இருந்து டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள். கண்ணை மூடிக்கொண்டு விண்ணில் பறக்க நீங்க ரெடியா? கையிருப்பு உள்ளவரை மட்டுமே. தொடர்புகளுக்கு சுழியம் நான்கு நான்கு ஆறு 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 சுழியம் ஆறு சுழியம் ஆறு. இ-ஃபிளை, மகிழ்ச்சியான உங்கள் பயணத்தின் பங்காளி.
தனியார் நர்சிங் ஹோம்கள் மற்றும் பிற தனியார் சுகாதார வசதிகளில் உதவி இறப்புகளை அனுமதிக்க வேண்டாம் என்று சூரிச் மாகாண அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. ரைட் டு டை உரிமை அமைப்புகளின் முன்மொழிவு நிராகரிக்கப்பட்டதை அடுத்து பிப்ரவரி ஏழாம் தேதி இந்த முடிவு எடுக்கப்பட்டது. சூரிச்சில் பொது நர்சிங் ஹோம்களில் உதவி இறப்பு ஏற்கனவே அனுமதிக்கப்படுகிறது. ஆனால் அந்த வசதி அமைந்துள்ள நகராட்சி அதை அனுமதித்தால் மாத்திரமே அனுமதிக்கப்படுகிறது. உதவி இறப்பு மூலம் தங்கள் வாழ்க்கையை முடித்துக் கொள்ள விரும்பும் நோயாளிகள் செலவுகளை அவர்களே ஏற்க வேண்டும். இருப்பினும் தனியார் நர்சிங் ஹோம்கள் மற்றும் சுகாதார வசதிகள் இந்த விருப்பத்தை வழங்க தேவையில்லை. சமீபத்திய முடிவின் மூலம் தனியார் நிறுவனங்கள் தங்கள் வளாகத்தில் உதவி இறப்புகளை அனுமதிக்க கட்டாயப்படுத்தப்படாது என்பதை அரசாங்கம் உறுதிப்படுத்தியது. சூரிச் இந்த நிலைப்பாட்டை எடுத்திருந்தாலும் பிற சுவிஸ் மண்டலங்கள் வெவ்வேறு விதிகளை கொண்டுள்ளன. ஜெனீவா, வார்ட், நியூ சாட்டல் மற்றும் வலைஸ் ஆகியவை பொது மற்றும் தனியார் சுகாதார நிறுவனங்களில் உள்ள நோயாளிகள் விரும்பினால் உதவி இறப்புகளை அணுகுவதை உறுதி செய்யும் சட்டங்களை கொண்டுள்ளன. இந்த மாகாணங்களில் முதியோர் இல்லங்கள், மருத்துவமனைகள் மற்றும் பிற பராமரிப்பு வசதிகள் நோயாளியின் வாழ்க்கையை முடித்துக் கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கையை ஏற்க மறுக்க முடியாது. மேலும் இறக்கும் உரிமை அமைப்புகள் நோயாளிகளுக்கு உதவுவதை தடுக்கவும் முடியாது. உதவி மூலம் இறப்பது என்பது சுவிட்சர்லாந்தில் விவாத பொருளாகவே உள்ளது. ஒவ்வொரு நோயாளியும் அவர்கள் ஒரு பொது அல்லது தனியார் வசதியில் வசிக்கிறார்களா என்பதை பொருட்படுத்தாமல் அவர்கள் எப்படி இறக்கிறார்கள் என்பதை தேர்வு செய்யும் உரிமை இருக்க வேண்டும் என்று ஆதரவாளர்கள் வாதிடுகின்றனர். தனியார் நிறுவனங்கள் தங்கள் வளாகத்தில் உதவி மூலம் இறப்பதை அனுமதிக்கலாமா வேண்டாமா என்பதை தீர்மானிக்க சுதந்திரம் இருக்க வேண்டும் என்று எதிர்ப்பாளர்கள் நம்புகின்றனர். இப்போதைக்கு ஜெனீவா, வார்ட், நியூ சாட்டல் மற்றும் வலைஸ் ஆகியவற்றின் முன்மாதிரியை பின்பற்ற வேண்டாம் என்று முடிவு செய்துள்ளது. இதனால் தனியார் சுகாதார நிறுவனங்கள் தங்கள் வசதிகளுக்குள் உதவி மூலம் இறப்பதை அனுமதிக்கலாமா வேண்டாமா என்பதை தீர்மானிக்கும் உரிமையை விட்டுவிடுகின்றன. சுவிட்சர்லாந்தில் உள்ள சில மாகாண ஆட்டோமொபைல் அலுவலகங்கள் பல்வேறு வாகனம் தொடர்பான சேவைகளுக்கு கணிசமாக அதிக நிர்வாக கட்டணங்களை வசூலிப்பதாக சமீபத்திய ஆய்வில் தெரிய வந்தது. இந்த சேவைகளில் ஓட்டுநர் சோதனைகள், வாகன சோதனைகள் மற்றும் பிற அதிகாரப்பூர்வ நடைமுறைகள் அடங்கும். மாகாணங்களுக்கு இடையிலான கட்டணங்களில் உள்ள வேறுபாடு நாடு முழுவதும் விலை நிர்ணயத்தில் நியாயத்தன்மை மற்றும் நிலைத்தன்மை குறித்து கவலைகளை எழுப்பியுள்ளது. டிசினோ மற்றும் ஜெனீவாவில் உள்ள ஓட்டுநர்கள் தேசிய சராசரியுடன் ஒப்பிடும்போது நிர்வாக கட்டணங்களில் அதிகம் செலுத்துவதாக கண்டுபிடிப்புகள் சுட்டிக்காட்டுகின்றன. டிசினோவில் கட்டணங்கள் ஐம்பத்தொன்பது வீதம் அதிகமாகவும் ஜெனீவாவில் அவை சராசரியை விட நாற்பத்தி ஏழு வீதம் அதிகமாகவும் இருக்கின்றன. ஓட்டுநர்கள் குறிப்பிடத்தக்க அளவில் அதிக பணம் செலுத்தும் பிற மாகாணங்களில் கிராபன்டன் நாற்பத்தி இரண்டு வீதம் அதிகம், துர்காவ் நாற்பத்தொரு வீதம் அதிகம், பாசல் லன் முப்பத்தேழு வீதம் அதிகம், அப்பென்சோல் இனஹார்டன் முப்பத்தைந்து வீதம் அதிகம், ஆர்கோ முப்பத்தொரு வீதம் அதிகம், பேர்னன் அப்பென்சல் அவுசஹாரன் இருபத்தேழு வீதம் அதிகம், சென்ட் காலன் இருபத்தி மூன்று வீதம் அதிகம், லுசர்ன் அண்ட் கிளாரூஸ் பதினாறு வீதம் அதிகமாக செலுத்துவதாக கூறப்படுகிறது. இந்த கண்டுபிடிப்புகள் இத்தகைய உயர் நிர்வாக கட்டணங்கள் நியாயமானதா என்பது குறித்து கவலைகளை எழுப்பியுள்ளன. பல ஓட்டுநர்கள் மற்றும் நுகர்வோர் உரிமைகள் ஆதரவாளர்கள் சுவிட்சர்லாந்து முழுவதும் வாகன சேவைகளின் விலை மிகவும் தரப்படுத்தப்பட வேண்டும் என்றும் ஓட்டுநர்கள் தாங்கள் வசிக்கும் இடத்தை அடிப்படையாக கொண்டு அதிக கட்டணம் செலுத்தக்கூடாது என்றும் வாதிடுகின்றனர். கண்டோனல் ஆட்டோமொபைல் அலுவலகங்கள் தங்கள் சொந்த கட்டணங்களை நிர்ணயிப்பதற்கு பொறுப்பாகும். அதனால் தான் பிராந்தியங்களுக்கிடையே இவ்வளவு பெரிய வேறுபாடுகள் உள்ளன. இருப்பினும் சில மண்டலங்கள் தேசிய சராசரியை விட கிட்டத்தட்ட அறுபது வீதம் அதிகமாக கட்டணம் வசூலிப்பதால் இந்த செலவுகளில் அதிக வெளிப்படைத்தன்மை மற்றும் நியாயத்திற்கான அழுத்தம் அதிகரிக்கிறது. இந்த விலை வேறுபாடுகள் குறித்த விழிப்புணர்வு அதிகரிக்கும் போது சீர்திருத்தத்துக்கான கோரிக்கைகள் வலுப்பெறக்கூடும். சில நிபுணர்கள் நிர்வாக கட்டணங்களுக்கான நாடு தழுவிய தரநிலை பரிசீலிக்கப்பட வேண்டும் என்றும் அனைத்து சுவிஸ் ஓட்டுநர்களும் அத்தியாவசிய வாகன சேவைகளுக்கு நியாயமான விலைகளை செலுத்துவதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் பரிந்துரைக்கின்றனர்.